Welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஆறுமுக நாவலர் இவரை பற்றின ஆசிரியர் குறிப்பு பார்க்கலாம். இவரோட காலம் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது. இந்த வருஷத்தில் பிறந்து இந்த வருஷத்தில் இறந்திருக்காரு. வழக்கு ஒன்றில் சாட்சி அளிக்க நீதிமன்றத்திற்கு தமது மாணவர்களுடன் வந்திருந்தார் தமிழறிஞர் ஒருவர். அக்கால ஆங்கிலேய நீதிபதிகளுக்கு மொழிபெயர்த்து சொல்ல அதிகாரிகள் இருப்பார்கள். தமிழறிஞர் சாட்சியத்தை ஆங்கிலத்திலேயே சொல்ல ஆரம்பிக்க குறுகிய மனம் கொண்ட நீதிபதி அதை ஏற்றுக்கொள்ள மனம் ஒப்பாமல் தமிழில் கூற சொல்லி உத்தரவிட்டார். அவர் உடனே அஞ்ஞான்று எள்ளி எழநானாழி போதின்வாய் ஆழிவரும் பணைத்தே காலேற்று காலோட்ட புப்புழி என்று துவங்கினார். மொழிபெயர்ப்பாளர் திணறிப் போனார். கோபமுற்ற நீதிபதி ஆங்கிலத்தில் பேசக்கூறி உத்தரவிட அவர் மறுத்து தமிழிலேயே கூறினார். அவரது மாணவர் மற்றவர்களுக்கு புரியும்படி விளக்கினார். சூரியன் தோன்றுவதற்கு நான்கு நாழிகை முன்னர் கடற்கரை ஓரம் காற்று வாங்க சிறுநடைக்கு புறப்பட்ட போது என்பது அவர் கூறியதற்கு பொருள். இத்தகைய மொழித்திறன் கைவரப் பெற்றவர்தான் ஆறுமுக நாவலர். வசன நடை கைவந்த வல்லாளர் என புகழப்படும் ஆறுமுக நாவலர் யாழ்ப்பாணம் நல்லூரில் பிறந்தவர். tamil, வடமொழி, ஆங்கிலம் எனும் மும்மொழி புலமை பெற்றவர். tamil நூல் பதிப்பு, உரைநடை ஆக்கம், பாடசாலை நிறுவுதல், அச்சுக்கூடம் நிறுவுதல், கண்டன நூல்கள் படைத்தல், சைவ சமய சொற்பொழிவு என பன்முக ஆளுமை பெற்றவர். திருக்குறள், பரிமேலழகர் உரை, சூடாமணி நிகண்டு, நன்னூல், சங்கர நமச்சிவாயர் விருத்தியுரை என்று பல நூல்களை பதிப்பித்தார். இலக்கண நூல்கள், பூமி சாஸ்திரம் முதலான பாட நூல்கள் அவரால் ஆக்கப்பட்டன. புராண நூல்களை வசனமாக எழுதி அதனை அனைவரும் படிக்கும் எளிய வடிவாக மாற்றினார். தமது இல்லத்தில் அச்சுக்கூடம் நிறுவி பல நூல்களை அச்சிட்டார். திருவாவடுதுறை ஆதீனம் இவருக்கு நாவலர் பட்டம் வழங்கியது. பெர்சிவல் பாதிரியார் விவிலியத்தை தமிழில் மொழிபெயர்க்கவும் இவர் உதவினார். ஒரு வழக்கில் சாட்சி சொல்கிறதுக்கு இந்த ஆறுமுக நாவலர் அவரோட ஸ்டூடெண்ட்ஸோட வந்திருக்காரு. அப்போது அந்த ஆங்கில நீதிபதிகளுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு அதிகாரிகள் இருப்பாங்க. இவர் வந்து இந்த அறிஞர் நான் ஆறுமுக நாவலர் வந்துட்டு ஆங்கிலத்திலே சொல்கிறாரு என்ன பிரச்சனைன்றதை. ஆனால் அந்த நீதிபதி அதை ஏற்றுக்காம நீ தமிழ்லேயே சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. உடனே அவர் வந்து அஞ்ஞான்று எள்ளி எழநானாழி அப்படின்ற இந்த இதை சொல்கிறாரு.
சொன்னதுக்கப்புறம் டிரான்ஸ்லேட்டருக்கு அதை டிரான்ஸ்லேட் பண்ண தெரியாமல் திணறாரு. அதனால் இவர் கோபமாயிட்டு நீதிபதி வந்து நீ ஆங்கிலத்திலே சொல்லு, அப்படி இங்கிலீஷ்லேயே சொல்லுன்னு சொல்கிறாரு. அவர் இல்லை, நான் தமிழ்லேயே தான் சொல்லுவேன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அவரோட மாணவர் வந்து இதை வந்து மற்றவங்களுக்கு புரிகிற மாதிரி விளக்கி சொல்கிறாரு. சூரியன் தோன்றுவதற்கு நான்கு நாழிகை முன்னர் அப்படின்ட்டு என்ன அர்த்தன்றதை இவர் விளக்கி சொல்கிறாரு. இவர் யாழ்ப்பாணம் நல்லூரில் பிறந்தவர்.